கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குஹா சரணம் சரணம் குரு குஹா சரணம் குருபராச்சரணம் சரணமடைந்திட்டேன் கந்தாச்சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவே ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகானி தினஞானமருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலமகற்றிடுவாய். அடிமுடியறியகுணா அண்ணாமலையோனே அருணாச்சலக்குமரா அருணகிரி கருளியவா. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிவேல் முருகா தீரனாயாக்கிடுவாய். எட்டு கொடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என்கண் முருகானி.
என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா. ஜகத்குரு சிவகுமரா சித்தமலமகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரு ஞானவரமெனக்கருள் வீரே வெண்ணெய்மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மையகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீயருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பென கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகியிருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன். அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுமோர். சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு. யாவர்க்கும் இனியன் நீ யாவர்க்கும் எளியன் நீ யாவர்க்கும் வலியன் நீ யாவர்க்குமானோய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும். பகைமையை அகற்றி அபயமளித்திடுவேர் உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானெனதற்ற மெய்ஞானமதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா. சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமமேத்தும் அம்பிகை புதல்வா.
ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்த குரு. ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுரு வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச் சுடராய் மெய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்று அறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகின்றேன். அமைதியை வேண்டி ஆறுமுக வா வாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன்னருளே அருள்வதுன் கடனேயாம். உன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்தத்தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுக்கிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய். அருள் வெளிவிட்டு இவனை அகலாது இருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள. சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனைப் போல் என்னை செய்திடுவது உன் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா. ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரமெனக்கு. திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு. கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திறன் வேலால் காப்பாற்றும்.
மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும். நாபி குஹ்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்துமுகிரனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமை பாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர். அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாயனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாவத்தை பொசுக்கிப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள்தோறும். ஓம் இருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடடா. ஒன்றாகக் கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு ஏத்திட்டால் மும்மலமகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளேதான் இருப்பான். ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே.
மூலத்தை நீ ஜபித்தே முத்தனுமாகிடா அக்ஷர லட்சமிதை அன்புடன் ஜபித்து விடில். எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயம் அகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும். பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா. கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜன்மம் கடைத்தேர ஜபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே வேத சூட்சுமத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே. அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ. வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாய் நீ. பிரமனுக்கருளியவா பிரணவப் பொருளோனே பிறவாவரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் நீ பரஞ்சோதிமயமானாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிகிலேன் நான். மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கனப் பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம்.
காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைந்திடச் செய்திடுவாய். திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய். நிலை பெறச் செய்திடுவாய். நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னுருவாகையினால். அத்வைத ஆனந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருளை காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்ரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா. மெய்யருளாம் முன்னருளில் முருகாயிருத்திடுவாய். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரோ அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே. அரை கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா. வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு. அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞானஸ்கந்தரே ஞானம் அருள்வாய் நீ. ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய். அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய். எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ. அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும்.
அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும். அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம். அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்குமிங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவானான் காண். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு. எல்லை இல்லாத உன் இறைவழியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு உன்னையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே. நடுநெற்றிதானத்து நான் உன்னை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா. ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரு. மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே. சிவவாக்கியர் சித்தர் உன்னை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான். புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்த குருநாதா. கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வீரே கற்றவர்களோடென்னை களிப்புறச் செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள். கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில்.
கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞான ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரு அயற்சியை நீக்கிடுவாய், என் தளர்ச்சியை அகற்றிடுவாய். சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா. பரமானந்தமதில் என்னை மறக்கப் பாலிப்பாய். மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு. சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா. சிவஞானப் பழமான ஸ்கந்த குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ. திருவாவினன்குடியில் திருமுருகனானாயோ. குமரா முருகா குருகுஹா வேலவனே. அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதனென்று கலச முனி உனை புகழ்ந்தான். ஔவைக்கு அருள் செய்த ஆறுமுகவா ஸ்கந்த குரு ஒழுக்கமுடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய். போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா. ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே. ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு. ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உன்னையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக. புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும். நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா. முருகனிலாவிட்டால் மூவுலகமேதப்பா அப்பப்பா முருகானின் அருளே உலகமப்பா. அருளெலாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய். முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணமடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா.
கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்த குரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினை எல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையுமே கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளில் நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் சித்தமலமகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசமிதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.